அன்பர்கள் அனைவருக்கும் ஆனந்தி துரையின் அன்பான வணக்கங்கள். பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி காவியம் ஒரு அற்புதமான வரப்பிரசாதம், ஆன்மீக கருத்து கருவூலம். நம் அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகளுக்கான தீர்வையும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான வழிகாட்டுதல்களையும் நமக்கு வழங்குகின்ற ஒப்புயர்வற்ற இலக்கியம் அது. யோக சாதனையில் உயர்நிலைகளை எட்ட சாவித்ரி ஒன்றே போதும் அப்படின்னு சொல்றாங்க மதர். சாவித்ரி புத்தகம் வீட்டில் இருந்தாலே சுபிட்சம் என்பதை நாம் அறிவோம். சாவித்ரியின் வரி ஒவ்வொன்றும் மந்திர சக்தி வாய்ந்தது என்பதையும் நாம் அறிவோம். அனுதினமும் சாவித்ரி காவியத்தை வாசிக்கும்போது நம் வாழ்வில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. புற வாழ்க்கையிலும் அக வாழ்க்கையிலும் ஒருங்கே மாற்றங்கள் ஏற்படுவதை நம்மால் உணர முடியும். சாவித்ரி காவியத்தை வாசிப்பது என்பது முதல் கட்ட முயற்சி. அதன் பிறகு சாவித்ரி காவியத்தை புரிந்து உணர்ந்து அதன்படி வாழ்க்கையை அமைத்து கொள்ளும்போது தெய்வீக வாழ்வு என்னும் அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருகிறது. சாவித்ரி காவியத்தின் சாராம்சத்தை புரிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் உரைநடையில் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் என்னும் நூல் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியாகியது. தொடர்ச்சியாக மந்திர திறவுகோல் பாகம் 2, பாகம் 3, பாகம் 4 என்ற நூல்கள் வெளிவந்துள்ளன. இது இந்த உரைநடை உங்களுக்கு எளிமையாக இருக்கும். சாவித்திரியை புரிந்து கொள்வதற்கு அநேகமாக எல்லா வரிகளுக்கும் அதற்கு மொழிபெயர்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு, சாவித்திரியை புரிந்து கொள்வதற்கு. மந்திர திறவுகோல் பாகம் 1 சாவித்திரி காவியத்தின் புக் 1ல் உள்ள 5 கேண்டோஸ்க்கான விளக்கம் அடங்கியுள்ளது. மந்திர திறவுகோல் பாகம் 2இல் சாவித்திரி காவியத்தின் புக் 2வில் அமைந்துள்ள 15 கேண்டோஸ்க்கான விளக்க உரை நூல் அடங்கியுள்ளது. மந்திர திறவுகோல் பாகம் 3 சாவித்திரி காவியத்தின் புக் 3ல் உள்ள 4 கேண்டோஸ்க்கான விளக்கத்தை தாங்கியுள்ளது. அதாவது Adoration of the Divine Mother, Vision and the Boon போன்றவற்றுக்கான விளக்கம் அதில் அடங்கியுள்ளது. மந்திர திறவுகோல் பாகம் 4ல் புக் 4, புக் 5 இரண்டிலும் உள்ள 7 கேண்டோஸ்க்கான விளக்கம் அடங்கியுள்ளது. ஸோ அன்பர்கள் இந்த இப்போதைக்கு சாவித்திரி காவியத்தின் முதல் பக்கத்திலிருந்து 412 பக்கங்களுக்கான விளக்க உரை நூல் இந்த மந்திர திறவுகோல் பாகம் 4 பாகங்களாக வெளிவந்துள்ளன. அன்பர்கள் இதை வாங்கி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்புக்கு 8754578301 என்னும் இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு புத்தகம் அனுப்பி வைக்கப்படும். அன்பர்கள் எல்லாரும் சாவித்திரியில் என்ன பகவான் கூறியிருக்கிறாருன்னு அதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்க முயற்சிப்போம். எல்லாரும் வாழ்க்கையில் இன்னும் தெய்வீகத்தை நோக்கி மேலும் மேலும் முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.